அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் ஹஜ் செய்வது எப்படி என்பதை பற்றி படிக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ் செய்வது பற்றி எல்லாம், உம்ரா செய்வது பற்றி எல்லாம் எப்படின்னு படித்து வேகமாக பிள்ளைகள் ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
மக்காவிற்கு சென்று
மக்காவிற்கு சென்று
சென்று வர வசதி உள்ள
சென்று வர வசதியுள்ள
சுதந்திரமான புத்தி சுவாதீனம் உள்ள
சுதந்திரமான புத்தி சோதனையுள்ள
பருவ வயதை அடைந்த
பருவ வயதை அடைந்த
முஸ்லீமின் மீது ஒரு முறை ஹஜ் செய்வது ஃபர்லாகும்.
முஸ்லிம் மீது ஒரு முறை ஹஜ் செய்வது ஃபர்லாகும்.
ஹஜ் செய்து முடித்த பின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
ஹஜ் செய்து முடித்த பின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின்
அவர்களின் ரவுலாவை ஜியாரத் செய்வது
ரவுலாவை ஜியாரத் செய்வது
சுன்னத்தே முஅக்கதாவாக ஆயிருக்கும்.
சுன்னத்தே முஅக்கதாவாக இருக்கும்.
ஹஜ்ஜுடைய ஃபர்லுகள் ரெண்டு.
ஹஜ்ஜுடைய ஃபர்லுகள் ரெண்டு.
ஹஜ்ஜுடைய ஃபர்லுகள் எத்தனை?
ரெண்டு.
ஒன்னாவது
ஒன்னாவது
அரஃபா.
அரஃபா.
இஹ்ராம் கட்டிய நிலையில்
இஹ்ராம் கட்டிய நிலையில்
அரஃபாவில் தங்குவது.
அரஃபாவில் தங்குவது.
இது ஒன்னாவது ஃபர்லு.
ஒன்னாவது ஃபர்லு.
ரெண்டாவது ஃபர்லு தவாஃபு இதாஃபா.
இரண்டாவது ஃபர்லு தவாஃபு இலாஃபா.
இலாஃபா உடைய
இலாஃபாவுடைய
தவாஃபு செய்வதாகும்.
தவாஃபு செய்வதாகும்.
ஹஜ்ஜின் வாஜிபுகள் 12.
ஹஜ்ஜின் வாஜிபுகள் 12.
ஹஜ்ஜின் வாஜிபுகள் எத்தனை?
ஹஜ்ஜின் வாஜிபுகள் 12.
ஒன்னாவது மீகாத்திலிருந்து இஹ்ராம் கட்டுதல்.
ஒன்னாவது மீகாத்திலிருந்து இஹ்ராம் கட்டுதல்.
இரண்டாவது சூரியன் அஸ்தமாகும் வரை
இரண்டாவது சூரியன் அஸ்தமனம் வரை
அரஃபாவில் தங்குவது.
அரஃபாவில் தங்குவது.
மூணாவது முஸ்தலிஃபா.
மூணாவது முஸ்தலிஃபா.
முஸ்தலிஃபாவில் தங்குவது.
முஸ்தலிஃபாவில் தங்குவது.
நான்காவது சஃபா மர்வா
நான்காவது சஃபா மர்வா இரு குன்றுகளில் சயி செய்வது.
இரு குன்றுகளில் சஈ செய்வது. ஐந்தாவது ஜம்ரத்துல்
ஐந்தாவது ஜம்ரத்துல்
ஜம்ரத்துகளில் கல்லெறியுதல்.
ஜம்ரத்துகளில் கல்லெறிதல்.
ஆறாவது முடி நீக்குதல்.
ஆறாவது முடி நீக்குதல்.
ஏழாவது தவாஃபை துல்ஹஜ் 10ஆம் நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள்
ஏழாவது தவாஃபை துல்ஹஜ் 10ஆம் நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள் தவாஃப் செய்வது.
தவாஃபு செய்வது. எட்டாவது விதாவுடைய தவாஃபை செய்வது.
எட்டாவது விதாவுடைய தவாஃபை செய்வது.
ஒன்பதாவது தவாஃபுக்கு பின் ஹஜ்ஜுடைய மாதத்திலேயே சயி செய்வது.
ஒன்பதாவது தவாஃபுக்கு பின் ஹஜ்ஜுடைய மாதத்திலே சயி செய்வது.
பத்தாவது எந்த காரணமும் இல்லாததால்
பத்தாவது எந்த காரணமும் இல்லாததால்
எந்த காரணமும் இல்லாதவர்கள்
எந்த காரணமும் இல்லாதவர்கள்
சயி செய்வது
சகி செய்வது
நடக்குவதாகும்.
நடப்பதாகும்.
எந்த காரணமும் இல்லாதவர்கள்
எந்த காரணமும் இல்லாதவர்கள்
சயி செய்வதாகும்.
சகி செய்வதாகும்.
11வது அதே போல தவாஃபிலும் நடக்குதல்.
11வது அதே போல தவாஃபிலும் நடக்குதல்.
12வது விலக்கப்பட்டவைகளை விட்டும்
12வது விட்டும் தவிர்த்திருத்தல்.
தவிர்த்திருத்தல். ஹஜ்ஜில் விலக்கப்பட்டவைகள்.
ஹஜ்ஜில் விலக்கப்பட்டவைகள்.
ஒன்றாவது
ஒன்றாவது
ஜிமா செய்தல்.
ஜிமா செய்தல்.
இரண்டாவது
இரண்டாவது
முடி நீக்குதல்.
முடி நீக்குதல்.
மூன்றாவது நகம் வெட்டுதல்.
மூன்றாவது
நான்காவது
நான்காவது
மணம் பூசுதல்.
மணம் பூசுதல்.
ஐந்தாவது
ஐந்தாவது
ஆண் தலையை மறைக்குதல்,
ஆண் தலையை மறைக்குதல்.
பெண் முகத்தை மறைக்குதல்.
பெண் முகத்தை மறைக்குதல்.
ஆறாவது ஆண் தைக்கப்பட்ட ஆடையை அணிதல்.
ஆறாவது ஆண் தைக்கப்பட்ட ஆடையை அணிதல்.
7 வேட்டை மிருகங்களை வேட்டையாடுதல் அல்லது சுட்டு கரிக்குதல்.
ஏழு வேட்டை மிருகங்களை வேட்டையாடுதல் அல்லது சுட்டு கரிக்குதல்.
இவை அனைத்தும் ஹஜ்ஜில் விலக்கப்பட்டவைகளாகும்.
இவை அனைத்தும் ஹஜ்ஜில் விலக்கப்பட்டவையாகும்.
ஹஜ்ஜின் ஒரு வாஜிபை விட்டாலும்
ஹஜ்ஜில் ஒரு வாஜிபை விட்டாலும் அல்லது தடை செய்யப்பட்டவைகளை செய்தாலும் ஃபிதியா செய்ய வேண்டும்.
அல்லது தடை செய்யப்பட்டவைகளை செய்தாலும் ஃபிதியா செய்ய வேண்டும். அதற்கு ஆடு அறுப்பது வாஜிபாகும்.
ஆடு அறுப்பது வாஜிபாகும்.
அரஃபாவில் தங்குவதற்கு முன் ஜிமா செய்தால்
அரஃபாவை தங்குவதற்கு முன் ஜிமா செய்தால்
ஹஜ் பாத்திலாய் முறிந்துவிடும்.
பாத்திகள் முறிந்துவிடும்.
உம்ரா செய்வது மோக்கதாவான சுன்னத்தாக இருக்கும்.
உம்ரா செய்வது மோக்காவான சுன்னத்தாக இருக்கும்.
ஹில் என்ற இடத்தில் சென்று இஹ்ராம் கட்டி பிறகு தவாஃபும் சபா மருவாவுக்கும்
இல்லை என்ற இடத்தில் சென்று சபா
இடையில் சயி செய்வது முடியை நீக்கினால் உம்ரா பூர்த்தியாகிவிடும்.
இடையில் சரி செய்வது முடியை நீக்கினால் உம்ரா பூர்த்தியாகிவிடும்.
ஹஜ்ஜில் ஹராமாக்கப்பட்டவைகள்
ஹஜ்ஜில் ஹராமாக்கப்பட்டவைகள் அனைத்துமே உம்ராவில் ஹராமாகிவிடும்.
அனைத்துமே உம்ராவிலும் ஹராமாகிவிடும். அரஃபா, யௌமுன் நகரு, ஐயாமு தஷ்ரீக்கு ஆகிய நாட்களில் உம்ரா செய்வது மக்ரூ ஆகும்.
அரஃபா, நகரு, அயாமுத் தஸ்ரீகே ஆகிய நாட்களில் உம்ரா செய்வது மக்ரூவாகும்.
ரமலான் மாதத்தில் உம்ராவை அதிகமாக செய்வது அதிகமான உயர்ந்த
ரமலான் மாதத்தில் உம்ராவை அதிகமாக செய்வது அதிகமான உயர்ந்த
அமலாக இருக்கிறது.
அமலாக இருக்கிறது.
ரமலானிலே உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு ஹஜ்ஜுடைய நன்மைகள் கிடைக்கும் என்று
ரமலானிலே உம்ரா செய்வதற்கு ஹஜ்ஜுடைய நான்கு நன்மைகள் கிடைக்கும் என்று
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார்கள்.
நமக்கு கற்றுத் தந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அப்படிப்பட்ட உயர்ந்த ஹஜ் செய்வதற்கும்
அப்படிப்பட்ட உயர்ந்த ஹஜ் செய்வதற்கும்
ரமலான் மாதத்திலே உம்ரா செய்வதற்கும்
ரமலான் மாதத்தில் உம்ரா செய்வதற்கும்
நம்ம முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும்
நம் முஸ்லிம்கள் அனைவருக்கும்
குழந்தைகள் அனைவர்களுக்கும்
குழந்தைகள் அனைவருக்கும்
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அல்லாஹும்ம ர்சுக்னா ஜியாரத்துல் ஹரமைனி ஷரீஃபைனி வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் சய்யிதுல் கௌனைனி வ ஆலிஹி வ ஸஹபிஹி வஸல்லம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம்.